வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. ஓய்வூதியர் இயக்குநரகத்திற்கு மூடுவிழா நடத்திட பிறப்பித்திருக்கும் அரசாணை எண் 343ஐ ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கம் வட தென் சென்னை மாவட்ட மையங்கள் இணைந்து தமிழகம் முழுவதும் 22/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் ஆர். சமுத்திரக்கனி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் தோழர் எம். வேலாயுதம் துவக்க உரையாற்றினார். மாநில தணிக்கையாளர் தோழர் எம். வெங்கடேசன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் எஸ். கணேசமூர்த்தி வாழ்த்துரை வழங்கினார். ஆலம் விழுதுகள் துணை ஆசிரியர் ஆர். தமிழ்ச்செல்வி நிறைவுரையாற்றினார். வடசென்னை மாவட்ட பொருளாளர் தோழர் கே. தனஞ்செழியன் நன்றி உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசின் அரசாணை ரத்து செய்ய கோரி கோஷங்கள் எழுப்பினர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சமுத்திரகனி. 324 எஃப் லயன்ஸ் திருச்சி மாவட்டத்தின் சார்பில் 1001 விலையில்லா தலைக்கவசம் வழங்கும் விழாவும் பிரம்மாண்ட விழிப்புணர்வு பேரணியும் திருச்சியில் நடைபெற்றது. விழாவை மாவட்ட ஆளுநர் PMJF lion ERA Sabariraj மற்றும் மாநகர காவல் ஆணையாளர் காமினி IPS அவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர். மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் முன்னாள் ஆளுநர்கள், மாவட்ட நிர்வாகிகள், சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் பன்னாட்டு லயன் சங்கங்களின் சார்பில் துணிப்பை, மரக்கன்று, உயிர்காக்கும் தலைக்கவசம் வழங்கி விழிப்புணர்வு பேரணியும் நடைபெற்றது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருச்சி மாவட்ட செய்தியாளர் விஜய் யோகானந்த். விஸ்வ இந்து பரிஷத்தின் பிரசாந்த மார்க்க தர்ஷக் மண்டல் பைடக் அமைப்பின் வடக்கு மற்றும் தென் தமிழகத்தின் அறவழி காட்டும் ஆன்றோர் பேரவை கூட்டம் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஆலயங்களின் தற்போதைய பாதுகாப்பு மற்றும் இந்துக்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கைகளாக முன்வைக்கப்பட்டது. அவையாவன: இந்துக்கள் வீடுகளில் பயன்படுத்தப்படும் பூஜை பொருட்களிலும் ஆலயங்களில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாதங்களிலும் புனிதம் இழந்து தூய்மை இழந்து காணப்படுகிறது. குறிப்பாக விபூதி, குங்குமம், சந்தனம், தேன், நெய் போன்ற பொருட்கள் கலப்படம் செய்து வழங்கப்படுகிறது. திருக்கோயிலில் தல வரலாறுகளை அறநிலைத்துறை மாற்றி எழுத முயற்சித்து வருவதை எங்கள் அமைப்பின் மூலம் கண்டிக்கிறோம். மாநில அளவில் நதிநீர் பாதுகாப்பு ஆணையம் அமைக்க வேண்டும். அதற்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்பாக அரசர்களாலும் ஆன்மீக பெரியோர்களால் கட்டப்பட்ட கோவில்களும் மற்றும் இந்துக்களின் இதர சொத்துக்களையும் எவ்வித உரிமையும் இல்லாத வக்பு போர்டு சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளதோடு தற்போது உரிமை கொண்டாடவும் துவங்கியுள்ளது. வக்பு போர்டின் இந்த செயல் மிகவும் கண்டனத்துக்குரியது. இதனை கருத்தில் கொண்டு அரசு அதற்குரிய சட்டத்திட்டங்களை உடனடியாக மேற்கொண்டு திருக்கோயிலுக்கும் திருமணங்களுக்கும் இந்துக்களுக்கும் பாதுகாப்பை அளித்திட சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் இவ்வாறு விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் சார்பில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை நிருபர் மதுபாலன். திருச்சிராப்பள்ளி மேல கல்கண்டார்புரம் கோட்டையில் உள்ள மளிகை கடையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. திருச்சி காமராஜபுரம் மேல கல்கண்டார் கோட்டை பகுதியில் என் சுடலைமணி என்பவர் நடத்தி வரும் NS மளிகை கடையில் பொதுமக்களின் புகாரை அடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். மாவட்ட நியமன அலுவலர் டாக்டர் ஆர் ரமேஷ் பாபு அவர்களின் அறிவுறுத்தலின்படி மேற்கண்ட மளிகை கடையில் ஆய்வு செய்கையில் 65 கிலோ குட்கா இருப்பதை கண்டறிந்து பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா பொருட்களையும் சுடலைமணி என்பவரையும் மேல் நடவடிக்கைக்காக திருச்சி பொன்மலை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இந்த ஆய்வின் போது உணவு பாதுகாப்பு அலுவலர் திரு கந்தவேல், திரு இப்ராஹிம், திரு மகாதேவன் ஆகியோர் உடனிருந்தனர். கடந்த சில தினங்களுக்கு முன் ஓசூரில் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர் ஒருவர் பயங்கர ஆயுதங்களால் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து திருச்சி குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சங்கம் அமைத்து தரும்படி வலியுறுத்தினர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருவெறும்பூர் செய்தியாளர் ஏ மில்லர் ராஜ். ஸ்ரீ சத்ய சாய்பாபா 99வது பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று 22/11/2024 அன்று சேலம் மணல்மேடு ஆசிரமத்தில் துவங்கி ராஜகணபதி கோயில் மற்றும் கடைவீதிகளில் ஊர்வலம் நடைபெற்றது. சாய் பக்தர்கள், பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆசிரம நிர்வாகிகள் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக செந்தில்குமார். தருமபுரி நகரில் அமைந்துள்ளது அதியமான் கோட்டை. இங்கு காலபைரவர் திருக்கோவில் உள்ளது. ஒவ்வொரு அஷ்டமி நாளன்றும் நாள் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந்து வழிபாடு நடத்துவர். கோவிலின் அருகே 1000 ஆண்டு பழமையான தெப்பக்குளம் அண்மையில் கண்டெடுக்கப்பட்டு பக்தர்களால் புனரமைக்க தீர்மானிக்கப்பட்டது. 64 அடி அகலமும் 64 அடி உயரமும் 5 அடி ஆழமும் உள்ள இந்த தெப்பக்குள திருப்பணி வேலைகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக தரைமட்டத்திலிருந்து தெப்பக்குளம் செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைக்கும் பணிக்கான பூஜை நேற்று நடைபெற்றது. ஓய்வு பெற்ற BSNL அதிகாரி பிரபாகரன், சேலம் கருடா சிமெண்ட் உரிமையாளர் ஜெகன்மோகன், சேலம் சுகவனேஸ்வரி நற்பணி பேரவை சார்பாக தலைவர் இன்ஜினியர் மணி சேகர் மற்றும் பொதுமக்கள் பங்களிப்புடன் இந்த பணிகள் செவ்வனே நடைபெற்று வருகிறது. மேலும் இன்று பைரவ ஜெயந்தியை முன்னிட்டு திருக்கோவிலில் கொடியேற்றமும் நடைபெற்றது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் தினு அரவிந்த்.